மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் தாக்குதல் நடத்திய நபர் ஓட்டமாவடியைச் சேர்ந்த உமர் என்பவர் என தகவல் வெளியாகியுள்ளன.
ஒருவர் வந்தது எங்களோட சபைக்கு சபைக்கு உரியவர் அல்ல, அங்கத்தவரும் அல்ல, வளமையாக வாரவரும் அல்ல. அவருடைய நடவடிக்கை கொஞ்சம் தவறாக இருந்ததுனால போயிட்டு கதைச்சினாங்க.
ஆ.
கதைச்சிட்டு சொன்னாங்க, வாங்க உள்ளே வந்து இருங்க, என்னத்துக்கு வந்தீங்கன்னா சேர்ச்சுக்கு தான் வந்தேன். அப்போ வாங்க உள்ளே வந்து இருங்க. அப்போ அவர் சொன்னார், இல்லை நான் வெளியிலே நிற்கிறேன், எனக்கு ஃபோன் கால்ஸ் வரும், நான் வந்தோடனே போயிடுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒரு ஒரு ட்ராவலிங் பேக் ஒன்று தோளில் போட்டிருந்தவர், முன்னுக்கு சின்ன இந்த மாதிரி சின்ன பேக் ஒன்று முன்னுக்கு வச்சுட்டு இருந்தவர். அப்போ அதை சொல்லிவிட்டு நான் சொன்னேன் உள்ளே வந்து இருங்கன்னா அவர் கேட்க அவர் விரும்பல உள்ளே வந்திருக்க. அப்போ சரி என்ன நாங்கள் ஆராதனை தொடங்குறதுக்கு ஆயத்தமாயிட்டு உள்ளுக்கு போயிட்டோம். சண்டே ஸ்கூல் முடிஞ்சு பிள்ளைகள் எல்லாம் வெளியில் விளையாடிட்டு இருந்தேன். இப்போ வாசலில் நின்ற மற்ற பிரஸ் வந்துட்டு இவரை எங்களுக்கு நடம் இவரை கொஞ்சம் சந்தேகம், ஆனால் இவ்வளவு இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அப்போ அவர் சந்தேகப்பட்டு அப்போ அந்த முன்னுக்கு இருந்த பிரதர்ஸ் மாதிரி நினச்சிக்காங்க, வாங்க பிரதர்ஸ்ன்ட்டு கதைச்சி வாசலில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டி போனோடனே சில வேளை ஆர்கியூமெண்ட் எது நடந்ததோ எனக்கு தெரியாது, நான் உள்ளே போயிட்டேன் அந்த டைமில். ஆனால் அவரை கதைச்சி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த கடை சேர்ச்சுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த புக் ஷாப் என்ட்ரன்ஸில் வச்சு தான் இவர் வெடிக்க வச்சுருக்கணும் இதை டிவைஸ். இவரை இவருக்கு விளங்கிருச்சு இனி உள்ளே போக முடியாது. அவர் வெயிட்டிங் என்னென்றா ஜனம் எல்லாம் உள்ளே வந்த உடனே சரியாக ஸ்ட்ரைட்டாக நடுவில் வார இடத்துல தான் அவர் நின்றது ஆஃபீஸ்க்கு முன்னுக்கு. அதுதான் அவரோட பிளான். நடுவில் எல்லாரும் வந்த உடனே நடுவுக்கு வந்து என்னட்டா அவர் தான் கேட்டவர், எத்தனை மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க என்று கேட்டார். அப்போ அவருடைய திட்டம் வந்து நடுவில் வந்து வெடிக்க வைக்கிறது தான் அவருடைய முழு திட்டமாக இருந்தது. ஆனால் சந்தே அவர் கொஞ்சம் நல்ல நல்ல திடகாத்திரமாக கொளுத்தபடி அந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்குமென்னு நினைக்கிறேன்.
அவரோட அடையாளங்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு? எப்படி இருந்தான்னு சொல்லக்கூடியமா?
சரியா. ஆனால் சரியாக எங்களுக்கு யார் இவர்ன்றது எங்களுக்கு சொல்ல முடியல, புதுசாக வந்தது தானே. அவர் மிகவும் என்ன சொல்கிறது சந்தோஷம் தான் இருந்தார். அவர் முகத்தை சந்தோஷமாக வச்சு கொண்டிருந்தார். நல்ல ஏதோ ஒரு கோபம் வைக்கிறதாவோ ஒன்றுமே இருக்கல, அவர் சாதாரணமாக வச்சுட்டு இருந்தார். இருந்தாலும் நாங்கள் உணர்த்தப்பட்டோம், இவர் ஏதோ ஒரு தவறான ஒரு நோக்கத்துக்கு இங்கே வந்திருக்காருன்றது உணர்த்தப்பட்டோம். அப்படி இல்லை, சாதாரண பொதுவான ஒரு இதாக தான் இருந்தது.
அவரை பார்க்க எப்படி?
ஆனால் அவரோட பேராக அவர் சொன்னார் என்னடா, நான் உமர், நான் ஓட்டமாடியிலேருந்து வந்தீங்கன்னு சொன்னார். ஆனால் அவர் உண்மையை சொன்னார் பொய்யை சொன்னார் எங்களுக்கு தெரியாதே, அது நம்ம அதையும் சரியாக உறுதிப்படுத்தி சொல்ல முடியல. எங்களோட சேர்ச்சுக்கு எல்லாரும் வரவங்க, ஹிந்துஸ், முஸ்லீம், பௌத், புத்திஸ்ட் எல்லாரும் வராங்க. இதுக்கு வந்துட்டு கிறிஸ்தவம் வந்துட்டு ஒரு அவர் எங்களுக்கு எங்களோட சேர்ச்சுக்கு எல்லாரும் பலதரப்பட்டவங்க வாரதுனால நாங்கள் பெருசுப்படுத்தோம். ஸோ இதுக்கு பிறகு அவங்கள அவரை வெளியில் அனுப்பும்போது தான் அவர் இதை செஞ்சார்.